ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் முக்கியமான இந்த ஐந்து பொருட்களை வாங்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன அந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன, அதை வாங்குவதினால் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த ஒரு அற்புதமான நாள், அற்புதமான ஒரு மாதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் நாளே நம்மளுக்கு பௌர்ணமியோடு வருகிறது. இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமியில நாம கிரிவலம் போவோம், சத்யநாராயணர் பூஜைகளும் செய்வாங்க. எது உங்களுக்கு நீங்க செய்வீங்களோ அதை செய்து நீங்க வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாள் அந்த நாளுக்குரிய அந்த மாதத்திற்குரிய விசேஷமான பொருட்களை நம்ம வாங்க சொல்லி நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். அப்படி புரட்டாசி மாதத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை வாங்குவதன் மூலமாக பெருமாளினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பணம் தாராளமாக உங்க கையில வந்து புழங்கும். அந்த அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்படி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் நாம என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம வாங்க வேண்டியது துளசி. ஏன்னா பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே துளசி இல்லாம அது நிறைவு பெறாது. துளசி இல்லாத ஒரு பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது அது வந்து முழுமை பெறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல இந்த துளசியின் மகத்துவம் நிறைந்தது. ஆக நீங்க துளசியை வந்து நீங்க ஒரு மாலையாக வாங்கி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு சாற்றி வழிபாடு செய்யலாம். துளசி தீர்த்தம் வந்து நீங்க நாளைய தினத்துல அதை வந்து தயார் பண்ணி வைத்து வழிபாடுகள் செய்யலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில துளசிகளை நாளைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டும், கட்டாயம் செய்யணும். ஏன்னா அப்பதான் துளசியை நாம எந்த அளவுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல அவருக்கு நாம சாத்தி வழிபாடு செய்கிறோமோ அவர் மனமுகந்து நாம சொல்லக்கூடிய நம்மளுடைய தேவைகளை அவர் நிறைவேற்றுவார். அதனால கட்டாயம் நாளைய தினம் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது துளசி மாலை வாங்குங்க. அதே மாதிரி துளசி செடி வாங்குவதும் மிக மிக உத்தமம். எங்க வீட்டுல துளசி செடியெல்லாம் இல்லை, நாளைய நாள்ல நான் வாங்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக துளசி செடி வாங்கி வைக்கலாம். துளசி மாடம் இருக்குது உங்க வீட்டுல அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு நாளைய தினம் ஒரு தீபம் ஏற்றி துளசி வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. உங்க எல்லாருக்குமே தெரியும், கல் உப்பு மகாலட்சுமி தாயாரின் சொரூபம்.
இந்த கல் உப்பு நம்ம வாங்குவதன் மூலமாக மகாலட்சுமி தாயாரின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். பணத்தை ஈர்க்கும் தன்மையும் இந்த கல் உப்பிற்கு அதிகம் உண்டு. அதனால பணத்தை வசிகப்படுத்துவதற்காக கல் உப்பு வாங்கணும். நிறைய பேர் தூள் உப்பு வாங்கலாமா, இந்து உப்பு வாங்கலாமான்னு கேக்குறீங்க. நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு ரசாயனமும் இல்லாத கல்லுப்பை மட்டுமே வாங்க வேண்டும். அதுதான் நம்மளுக்கு முழு பலனை கொடுக்கும். அதனால அதையும் நீங்க வாங்கிட்டு வர்றதோடு நிறுத்தாமல் ஒரு பவுல்ல வந்து கல்லுப்பை நிரப்பி நாளைய தினம் உங்க பூஜை அறையில வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பண வரவை வந்து ஏற்படுத்தும். மகாலட்சுமிக்கும் பிடித்தமான ஒரு பொருள்னா அது கல்லுப்பு தான். ஆக கல்லுப்பு வாங்குவது மிக மிக அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். மூன்றாவதாக நம்ம வாங்கக்கூடியது மல்லிகை பூ. மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை பூ. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறேன், மல்லிகை பூவை நீங்க முதல் மாதம் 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 சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா மாதத்தின் முதல் செலவு சம்பளம் கவர் வந்த உடனே அந்த சம்பளத்திலிருந்து நீங்க ஒரு பத்து ரூபாய் எடுத்து மல்லிகைப்பூவை வாங்கி, கல்யாணம் ஆனவங்களா இருந்தா மனைவிக்கு வாங்கி கொடுக்கலாம், அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். யாருமே இல்லை நாங்க பேச்சுலர் அப்படின்னா சுவாமி படத்துக்காவது வாங்கி போடுவது மிக மிக நல்ல பலனை தரும். பணத்தை தனத்தையும் ஈர்க்கும் தன்மை கொண்டது இந்த மல்லிகைப்பூ. அதனால நாளைய தினத்துல மல்லிகைப்பூ உங்க வசதிக்கு ஏற்ப வாங்கி கொள்வது அப்படிங்கிறது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். நான்காவதாக நம்ம வாங்கக்கூடிய பொருள் என்னன்னா மஞ்சள். நீங்க மஞ்சள் தூளா வாங்கலாம், விரலி மஞ்சளா வாங்கலாம், இல்ல குண்டு மஞ்சளா வாங்கலாம். மொத்தத்துல நம்மளுக்கு மஞ்சள் வாங்கணும், அவ்வளவுதான். எளிமையா எல்லார் ஊர்லயும் கிடைக்கக்கூடியது மஞ்சள் தூள். அதனால மஞ்சள் தூளாக கூட நீங்க வாங்கி அதை வந்து நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மிக மிக அற்புதமான ஒரு பொருள்னா இது மஞ்சள். மங்களத்தின் அடையாளமாக விளங்கக்கூடியது இந்த மஞ்சள். நம்ம வீட்டுல மங்களகரமான நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா இந்த மஞ்சளை வாங்குவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அது அதற்கப்புறம் ஐந்தாவதாக நம்ம வாங்கக்கூடியது நாமக்கட்டி. இந்த நாமக்கட்டி வந்து கண்டிப்பா நீங்க வாங்கணும். ஏன் அப்படின்னா பெருமாளுக்கு நம்ம நாமம் போடுவோம் இல்லைங்களா, அப்ப அதை வந்து எதுல போடுவாங்கன்னா அந்த நாமக்கட்டியில தான் போடுவாங்க. அது சந்தனம் மாதிரியே தான் இருக்கும், நீளமா இருக்கும். நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல போய் நாமக்கட்டின்னு கேட்டீங்கன்னாலே தருவாங்க. அப்படி இந்த நாமக்கட்டியை வாங்கி நாளைய தினம் உங்க பூஜை அறையில வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். நாராயணரினுடைய அருளை வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் தன்மை இந்த நாமக்கட்டிக்கு அதிகமாக உண்டு. இந்த நாமக்கட்டி அப்படிங்கிறது ரொம்ப குளிர்ச்சியான தன்மை கொண்டது. நிச்சயம் எல்லார் வீடுகளிலேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கட்டி. இந்த நாமக்கட்டியவும் நாளைய தினத்துல வாங்குவது சிறப்பான பலனை தரும். நான் ஆறாவதா உங்களுக்கு ஒரு பொருளை சொல்லிடுறேன். இது வந்து பச்சை கற்பூரம். எல்லார் வீடுகளிலையுமே கண்டிப்பா இருக்கக்கூடியது. உங்க வீட்டுல நிறைய நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா கூட நாளைய தினம் ஒரு பத்து ரூபாய் கொடுத்து இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்க வாங்கி வையுங்க. நிச்சயமா இந்த பச்சை கற்பூரத்தை பத்தி நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது இந்த பச்சை கற்பூரம். இப்ப நான் சொல்லியிருக்க பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாசனைகள் நிறைந்த பொருள். இந்த ஐந்து ஆறு பொருட்களுமே வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த பொருள். இந்த பொருட்களை நாம வை வாங்கி வைப்பதன் மூலமாக பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நம்ம வீடும் தெய்வீக மனம் கொண்ட வீடாக மாறும். அப்படி ஒரு இடமாக இருக்கும் நம்ம வீடு வந்து. ஆக நம்ம இது வந்து எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருள் தான். இதுல இந்த இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருள் எதுவுமே வந்து விலை அதிகமாக இருக்கக்கூடியது இல்லை. எல்லாமே ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாய் கொடுத்தா கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆக இந்த பொருட்கள் எல்லோருமே வாங்கக்கூடிய முறையில தான் நான் சொல்லியிருக்கேன். நாளைய தினத்துல புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நீங்க இதுல ஏதோ ஒன்னு ரெண்டு பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கலமா, நான் ஒரு மூணு பொருள் தான் என்னால வாங்க முடிஞ்சதுனாலும் பரவாயில்ல வாங்கிக்கோங்க. வாய்ப்பு இருக்குதுன்னா அந்த அஞ்சு பொருளும் வாங்குங்க. முடியாதவங்க இதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு பொருட்கள் இல்லைனாலும் பரவாக இல்லை, உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.